சொன்னால் முஸ்லிம் உம்மத்து இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் இன்றைக்கு நாம் முழுமையாக கடைபிடிக்கிறோமா? 9ல இருந்து பிறை 13 வரைக்கும் சொல்ல வேண்டிய இந்த தக்பீர்களை இந்த முஸ்லிம் உம்மத்து வீணடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தக்பீருடைய மகத்துவத்தை விளங்காமல், அந்த தக்பீருடைய பலன்களை அடைந்து கொள்ளாமல் அவர்கள் நேரத்தையும் காலத்தையும் தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க கவனித்து பாருங்கள், எல்லா நாளும் இந்த தக்பீர் நம் வாழ்க்கையோடு கலந்திருக்கிறது. ஒரு நாளைக்கு 5 வேளை பாங்கு சொல்றாங்க, அதுலயும் அல்லாஹ் அக்பர் கலந்திருக்கு. ஒரு நாளைக்கு 5 வேளை தொழ வைக்கிறாங்க, அதுலயும் அல்லாஹ் அக்பர் கலந்திருக்கு. காலை மாலை அல்லாஹ்வை திக்ரு செய்யறோம், அதுலயும் அல்லாஹ் அக்பர் கலந்திருக்கு. அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய திக்ருவாதிகள், அதுலயும் அல்லாஹ்வுடைய நினைவு கலந்திருக்கு. ஏறக்குறைய நம் வாழ்க்கை முழுக்க தக்பீரோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், இந்த நாட்கள்ல கொஞ்சம் பிரத்யோகமா ரொம்ப அதிகபட்சமா நீ சொல்லணும் என்று அல்லாஹ் வலியுறுத்துகிறார். மற்ற நாட்களில் நீ சொல்வது சரிதான், இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களில் தக்பீரை நீ சொல்வதை நான் எதிர்பார்க்கிறேன். நான் எதை எதிர்பார்க்கிறேன்? என் நபி இப்ராஹிம் ஹலீலுல்லாஹ்விடத்திலே எந்த தியாகத்தை நான் எதிர்பார்த்தேனோ அதே தியாகத்தை நான் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறேன். அல்லாஹ்வுக்கு முஹம்மது பிடிச்சதுனால தான் அத்தையாத்துல அல்லாஹ் முஹம்மதை கொண்டாந்து இணைச்சான். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உற்ற நேசராக இருப்பதனால்தான் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் அதே தொழுகை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள் தர்கா ஷரீஃபிலே. ஆனால் வருடத்திலே ஒரு 23 வக்து பகலு தொழுகிறதுக்கு பின்னாடி எவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளியாக இருந்தாலும், எவ்வளவு குடிசையான பள்ளியாக இருந்தாலும் அந்த 23 வக்து தக்பீர் ஓதாமல் இமாம் எந்திரிச்சாருன்னா நிர்வாகம் கோவப்படுறதில்லை, முதல்ல அல்லாஹ்வே கோவப்படுவான், அல்லாஹ்வே கோவப்படுவான். அந்த அளவுக்கு அந்த தஷ்ரீக், ஐயாமு தஷ்ரீக்ல சொல்லப்பட வேண்டிய அந்த தக்பீர்களை இஸ்லாம் இவ்வளவு தூரம் வலியுறுத்தி சொல்லுகிறது. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ராஹிம் நபி தன் மகன் விஷயத்தில் அல்லாஹ்வுக்காக செய்த அந்த தியாகத்தை முன்னெடுக்கும் விதமாகத்தான் அல்லாஹ் இந்த தக்பீர்களை இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறான். தன் மகன் விஷயத்தில் அறுப்பதற்காக எடுத்த கத்தி அறுக்க மறுத்த பொழுது, அதை கோபத்தில் தூக்கி வீசிய பொழுது ஒரு மன வருத்தத்தில் இருந்த இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் சொல்லி தந்த வார்த்தை தான் இவையெல்லாம். சொல் இப்ராஹிம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், கத்தி பெரிதல்ல, அல்லாஹு தான் பெரியவன் என்று அல்லாஹ் இப்ராஹிமுக்கு ஆறுதலாக சொன்ன வார்த்தை தான். அந்த வார்த்தைகளை தான் அல்லாஹு தாலா இந்த உம்மத்துக்கு ஆண்டுதோறும் சொல்ல அல்லாஹ் கடமைப்பட்டிருக்கிறார். நம்மில் எத்தனை பேர் சொல்றோம்? குடும்பங்கள்ல இன்றைக்கு பெண்களும் சொல்லலாம், ஆண்களும் சொல்லலாம். மார்க்க ஃபுக்கஹாக்கள் சொல்லுகிறார்கள், துல்ஹஜ் பிறை 1லிருந்து துல்ஹஜ் பிறை 10 வரைக்கும் இந்த தக்பீரை சொல்வது ஒவ்வொருத்தர் மீது வாஜிப். வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம், ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், சும்மா.